வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். தட்டைப்பயிறு அப்படின்னும் காராமணியை குறிப்பிடுவாங்க. காராமணியில் உடலுக்கு அத்தியாவசியமான பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. காராமணியில் விட்டமின் ஏ, பி, சி என்னும் உயிர் சத்து, ஃபோலிக் ஆசிட், இரும்பு சத்து, potassium, magnesium, calcium, sodium, phosphorus போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. இதை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது என்னென்ன விதமான நோய்களை குணப்படுத்தி என்னென்ன விதமான நோய்களை வராமல் தடுத்துக்கலாம், இந்த காராமணியினுடைய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பளபளப்பான கூந்தலை பெறுவதற்கு நீங்கள் தட்டை பயிரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். காராமணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்குது. ஸோ இது உங்களுடைய கூந்தலினுடைய ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். உங்களுடைய கூந்தலை நீங்கள் பளபளப்பாக வைத்துக் கொள்வதற்கு, கருமை நிறத்தில் வைத்துக் கொள்வதற்கு உங்களுடைய உணவுகளை நீங்கள் இந்த காராமணியை எடுத்துக்கலாம். இதன் மூலமாக முடி உதிர்வை நீங்கள் போதுமான அளவுக்கு உங்களால் குறைக்க முடியும். ஸோ இதை நீங்கள் காராமணி உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது கருகருன்னு அடர்த்தியான பளபளப்பான கூந்தலை வந்து நீங்கள் பெறுவீங்க. வயது முதிர்வினுடைய அறிகுறிகளை நீங்கள் காராமணியை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வதன் மூலமாக குறைச்சிக்கலாம். காராமணியில் இருக்கக்கூடிய பண்புகள் சரும ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் அந்த சேதத்திலிருந்து உங்களுடைய சருமத்தை பாதுகாக்கும். காராமணி உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துட்டு வரும்போது உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கருந்திட்டுக்கள், முக சுருக்கங்கள் போன்ற வயது முதிர்வினுடைய அறிகுறிகளை இது குறைக்கும். இது வந்து உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த சரும, இந்த இறந்த செல்களை வந்துட்டு நீக்கிட்டு செல்களை வந்து உங்களுக்கு புதுப்பிக்கும். ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணி சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த காராமணி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் சைடு எஃபெக்டே இல்லாமல் குறைக்கிறதுக்கு நீங்கள் காராமணியை எடுத்துக்கலாம். காராமணியில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற உதவிகரமாக இருக்கு. உடலில் கொழுப்பு சேரும் பொழுது உடல் எடை அதிகரிக்கும். இந்த நிலையில உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பை குறைக்கிறதுக்கு நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காராமணி பயிரை நீங்க எடுத்துக்கலாம். இது இயற்கையான முறையிலே எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து காராமணி எடுத்துக்கலாம். இது அவங்களுடைய ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். காராமணி சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். சர்க்கரை நோய் அண்டாமல் இருக்கிறதுக்கும் ஏற்கனவே உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோடைய அளவை நீங்க கண்ட்ரோலாக, அதாவது சீராக வைத்துக் கொள்வதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து காராமணியை சாப்பிட்டு வரும்போது சுகர் பேஷண்ட்ஸ் அவங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். புற்றுநோயை தடுக்கும் காராமணி. காராமணியில ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் விட்டமின்களும் நிறைந்திருக்கு. இது உங்களுடைய உணவுகளை நீங்க சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களிலிருந்து உங்களுடைய உடலை நீங்க பாதுகாக்கலாம். இது புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியை தடுக்கிறது. ஸோ தொடர்ந்து நீங்க புற்றுநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய ரேடிக்கல்ஸ், ஃப்ரீ ரேடிக்கல் செல் பரவலை தடுக்கிறதுக்கு கண்டிப்பாக காராமணி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும் காராமணி. காராமணியில் குறைந்த அளவு கிளைசமிக் குறியீடு இருக்கு. இது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலோடைய அளவுகளை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். கொலஸ்ட்ராலோடைய அளவுகளை சீராக வைத்துக் கொள்வதற்கு காராமணியை நீங்கள் கூட்டு மாதிரி எடுத்துக்கலாம், குழம்பு செஞ்சு சாப்பிடலாம். அப்போ மாதிரி அப்பப்போ நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரியும் காராமணியை எடுத்துக்கலாம். தட்டைப்பயிறு என்று சொல்லக்கூடிய இந்த காராமணியை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக் கொள்வதனால இந்த நோய்களை எல்லாத்தையுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். இது சார்ந்து வரக்கூடிய மற்ற நோய்களையுமே நீங்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ காராமணியை உங்களுடைய உணவுகளை சேர்த்து தொடர்ந்து சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.